உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். May 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். முள்ளிவாய்க்கால் மண்ணில் நடைபெற்ற நிகழ்வுகளில் இருந்து பதிவுகள் நேரடியாக இங்கே வந்த வண்ணம் இருக்கின்றன. மறுமொழியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலும் இன்னும் சில நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. அது பற்றிய பிந்திய பதிவுகள் இப்போது கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. நேரடியாக அவற்றை நோக்கி எங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகிறார். அத்தோடு அந்த நிகழ்வுகளில் பல பதிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே நாங்கள் தருகிறோம்.
இன்றைக்கு ஒரு இனப்படுகொலை முடிவடைந்து 7வது வருஷம். அதை நாங்கள் நினைவு கூறுகின்ற பின்னணி ஒரு மிக முக்கியமான ஒரு பின்னணி. ஏனென்றால் கடந்த 6வது வருஷ நினைவு கூறல் நடந்த பொழுது தமிழ் மக்கள் மட்டத்திலே ஒரு நீதி கிடைக்கும், ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கை ஊடாக ஒரு முழுமையான பக்கசார்பற்ற சர்வதேச விசாரணை ஒன்று தமிழ் மக்களுக்கும் விசேஷமாக வந்து உயிர் இழந்த அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் அந்த நம்பிக்கை முழுமையாக இழந்து ஒரு கொலையாளி தன்னுடைய சொந்த கொலையை விசாரிக்கிற ஒரு கோணத்திலே ஒரு உள்ளக விசாரணை நடத்துறதுக்கான முழு முயற்சியும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே தான் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. முள்ளிவாய்க்கால் 18ஆம் தேதி மே நிகழ்வு என்பது ஒரு வெறுமனே உயிரிழப்பு நிகழ்வல்ல, ஒரு இயற்கை அனர்த்தத்தின் காரணத்தினால் நடைபெற்ற ஒரு உயிரிழப்பு அல்ல. திட்டமிட்ட வகையிலே மனுஷர் ஒரு மனித குலத்தையே அழிக்கிறதுக்கு முன்னெடுக்கப்பட்ட ஒரு திட்டமிட்ட முயற்சியாகத்தான் நாங்கள் இந்த நிகழ்வுகளை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த மக்களுக்கு வெறுமனே உயிரிழந்த மக்களுக்கு நினைவு கூறுவதற்கு அப்பால் அந்த உயிரிழந்த அனைத்து மக்களுக்கும், திட்டமிட்டு இனப்படுகொலை செய்த அனைத்து மக்களுக்கும் ஒரு முழுமையான நீதி கிடைக்கணும் என்ற கோணத்திலே இந்த நிகழ்வுகளை நாங்கள் நடாத்த வேண்டும். எம்மை பொறுத்தவரையிலே May 18 நடைபெறுகின்ற ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் தொடர்ந்தும் எங்களோட மக்களுக்கு முழுமையான நியாயமும் நீதியும், நடந்த இனப்படுகொலைக்கு அந்த இனப்படுகொலை நடத்தினவர்களுக்கு முழுமையான தண்டனை விதிக்கப்பட்டு பொறுப்பு கூற வைக்கிறதுக்கான அந்த முயற்சி வெற்றி பெறுகின்ற வரைக்கும் இந்த முயற்சிகள் இந்த May 18ஆம் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அதிண்ட ஒரு போராட்ட வடிவமாக நாங்கள் இதை அனுஷ்டிக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கின்றோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முள்ளிவாய்க்காலில் இருந்து தன்னுடைய பார்வையினை பதிவு செய்திருக்கிறார். அந்த தொடர்ச்சியாக பல நிகழ்வுகளை அங்கே நடத்தியிருக்கிறார்கள். இனி வடமாகாண சபையினுடைய உறுப்பினர்கள் பலரும் அங்கே சென்றிருக்கிறார்கள். இந்த முள்ளிவாய்க்காலில் நிகழ்வு நடப்பதற்கு அப்பால் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடந்தது போன்று இன்னும் வெவ்வேறு இடங்களிலும் கிழக்கு மாகாணம் வரையிலும் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. மறுமுறையில் ஒரு தகவலை நாங்கள் பதிவு செய்யலாம். மலையகத்தில் ஏற்பட்டிருக்கிற மழை வெள்ளம் காரணமாக 20க்கு மேற்பட்டோர் பலியாகி இருப்பதாகவும் அங்கிருந்து வருகிற செய்திகள் வருகின்றன. ஆக அந்த தகவல்கள் ஒருபுறம் சென்று கொண்டிருக்கின்ற அந்த சமகாலத்தில் இந்த இனப்படுகொலை நடைபெற்ற அந்த வடுக்களை, அதற்குரிய நீதிகூறலை இன்றைய பொழுது இந்த காட்சிகளின் ஊடாக நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். வடமாகாண சபை உறுப்பினர்கள் சிலர் அங்கே உரையாற்றியிருந்தார்கள். அவர்களுடைய கருத்துக்களையும் இங்கே கொண்டு வர வேண்டும். அனந்தி சசிதரன் அவர்களும் அங்கே சென்றிருந்திருக்கிறார்கள். நாங்கள் மீண்டும் முள்ளிவாய்க்கால் பக்கம் கவனத்தை செலுத்துவோம். இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளில் உண்மையில் இரண்டு உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர்களில் மாவை சேனாதிராஜா கலந்து கொண்டிருக்கிறார். சுமந்திரன், சம்பந்தன் ஆகியோர் கலந்திருக்கவில்லை. அவர்கள் இது பற்றிய ஒரு அறிக்கையினை சமர்ப்பிப்பார்கள் என்று செய்திகள் வருகின்றன. நாங்கள் இந்த உரைகளை இங்கே கொண்டு வரலாம்.
வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நின்று கதைக்கின்றோம். இனப்படுகொலைகள் நடைபெற்ற அந்த இறுதி நாள் என்ற வகையிலே May 18 நினைவு கூறுகின்றோம். உறவுகளை எண்ணி நினைவு கூறுகின்றோம். அந்த வகையிலே கடந்த வருடம் பலத்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த நினைவு கூறலை செய்திருந்தோம். இந்த முறையும் நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்தன. ஆதலால் நேற்று காலை தொடக்கம் இரவு 12 மணி வரை இங்கே நாங்கள் நேரடியாக நின்று சில எதிர்ப்புகள் அல்லது சில பிரச்சனைகளை சமாளித்து இந்த நினைவு நாளில் மக்களும் பலர் சென்ற இங்கே வருகை தந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தி சென்றுள்ளார்கள். தொடர்ந்து இன்று 5 மணி வரை இந்த அஞ்சலி நிகழ்வுகள் இங்கே நடைபெறும்.
இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பமான இந்த நிகழ்வானது, இந்த அஞ்சலி அனுஷ்டித்தலானது பிற்பகல் 5 மணி வரை நடைபெற உள்ளது. எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், அரச சார்பற்ற நிறுவனங்களில் பணியாற்றும் மக்கள் பலரும் இங்கே வருகை தந்திருந்தார்கள். தங்களுடைய குமுறல்களை மலரஞ்சலியின் மூலமாகவும் சுடரேற்றலின் மூலமாகவும் தாங்கள் தங்களுடைய அதாவது அந்த அழுகையை அடக்கி வைத்திருக்க முடியாமல் அது பீறிட்டு வெளியே வந்து இங்கே விழுந்து கதறிய காட்சிகள். இதற்கும் மத்தியிலும் அந்த நினைவு கூறல் வடமாகாண சபையால் தான் கடந்த முறையும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது, இந்த முறையும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான அந்த ஏற்பாட்டு குழுவில் முல்லைத்தீவு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாகாண சபை உறுப்பினர் என்ற வகையில் என்னிடம் அந்த ஒழுங்கமைப்பை ஒப்படைத்திருந்தார்கள். அதற்கேற்ப இந்த ஒழுங்கமைப்புகளை செய்திருக்கின்றோம். இதுவானது எவ்வளவு நெருக்கடிகள் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இந்த நிகழ்வினை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நடத்துவோம் என்பதை இங்கே உறுதி கூறுவதோடு, அனைத்து மக்களும் இங்கே வருகை தருவதற்கான ஏற்பாடுகளை அடுத்த வருடத்திலிருந்து இன்னும் அதிகமாக செய்வோம். இன்று நாங்கள் பஸ் போக்குவரத்துகள் முல்லைத்தீவு நகரிலிருந்து மட்டும்தான் செய்து கொண்டிருந்தோம். இனி வருங்காலங்களில் ஏனைய இடங்களுக்கும் அந்த வருகை தர முடியாதவர்களுக்கான ஏற்பாடுகளை செய்து தொடர்ந்து இந்த எங்களுடைய அந்த உறவுகளுக்கான அஞ்சலியை வருடா வருடம் நினைவு கூறுவோம் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதற்கான இன்று வரை ஒரு வெளிப்படையான ஒரு நீதி விசாரிக்க நீதி எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசம் கூட நூற்றுக்கணக்கான சடலங்களை நாங்கள் கடந்து சென்ற இந்த இடம் இது வெறும் முள்ளிவாய்க்கால் என்பது வெறும் நிகழ்வல்ல, அது எங்களுடைய அடையாளம், அது குறியீடு. ஆனால் விடுதலை புலிகள் தான் எங்களுக்குரிய பாதுகாப்பு அரண் என்று நம்பி 4,50,000க்கு மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு இந்த பிரதேசத்திற்குள் வந்திருந்து முற்றாக அளிக்கப்பட்ட பின்னர் இந்த நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இது அரசியல் பேசுவதற்கான மேடையும் அல்ல, களமும் அல்ல. இது ஒரு துன்பகரமான ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த இறந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு நாங்கள் செலுத்துகின்ற அஞ்சலியாக இந்த சர்வதேச மத்தியஸ்தத்துடன் கூடிய ஒரு விசாரணையை Srilanka அரசாங்கத்தின் மீது நடத்த வேண்டும் என்பதுடன் எங்களுக்கான எங்களுடைய இறைமையும் சுயநிர்ணயமும் நிச்சயிக்கப்பட்ட ஒரு நியாயமான அரசியல் தீர்வு இதன் மூலம் எட்டுவதன் ஊடாக நாங்கள் இந்த இறந்தவர்களுக்கான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையின் மூலம் அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக நாங்கள் பிரார்த்திக்க முடியும். இன்றைய தினம்தான் ஆயிரக்கணக்கான விடுதலை புலிகள் பொது மன்னிப்பு தருவதாக என்னுடைய கணவர் உட்பட சரணடைந்த, இராணுவத்தினரிடம் சரணடைந்த ஒரு 7வது ஆண்டு. இது ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, உலகத் தமிழர்களுடைய மனங்களில் எல்லாம் ஒரு துன்பகரமான ஒரு நிகழ்வு. இதனை நாங்கள் கண்ணீருடன் நாங்கள் இந்த நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொள்கின்றோம்.
இன்றைய தினம் வடமாகாணத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட எமது நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யுத்தத்தின் இறுதி நாளாகிய May 18 எமது இன விடுதலைக்காக விதைக்கப்பட்ட உயிர்களின் இறுதி நாளாக இருக்கின்றது. எமது இன விடுதலைக்காக அளவுக்கு அதிகமான தியாகங்கள் ஏற்கனவே நடைபெற்றிருக்கின்றன. அந்த வகையில் உண்மையில் உயிர் நீத்த அனைத்து உறவுகளுக்கும் இன்று அஞ்சலி செலுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமையாக இருக்கின்றது. குறிப்பாக பல்வேறு பிரச்சனைகள் மத்தியிலும் 5 மாவட்டங்களிலும் இருந்து பல எமது பொதுமக்கள் வந்திருக்கின்றார்கள். மற்றும் அரசியல் தலைவர்கள் போன்ற பலரும் வந்து இன்றைய தினம் இந்த அஞ்சலி நல்ல முறையில் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன் எனது பொதுமக்களுக்கு. இந்த இறந்த அனைத்து உயிர்களுக்கும் அர்த்தம் தேட வேண்டும் எனில் தமிழ் மக்களாக இருக்கின்ற எமது அனைவரும் கட்சி பேதமின்றி ஒற்றுமைப்பட வேண்டும். இந்த கட்சி பேதமின்றி ஒற்றுமைப்பட்டால்தான் இந்த இழந்த உயிர்களுக்கான அர்த்தத்தை தேட முடியும். ஆகவே அனைவரும் ஒன்றுபட்டு எமது முன்னையவர்கள் கண்ட கனவுகளில் ஒரு 50% ஏனும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் எனில் அனைவரும் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமைப்படுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. எதிர்காலத்தில் அந்த ஒற்றுமையின் ஊடாகத்தான் அரசியலமைப்பு சீர்திருத்தம் எமது மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை வென்றெடுக்க முடியும். ஆகவே இந்த சிந்தனைகளோடு எனது மக்கள் எதிர்காலத்தில் நகர்வோம் என்றால்தான் அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும், இழப்புகளுக்கும் அர்த்தம் தேட முடியும். நன்றி.
2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்த எங்கள் தமிழ் உறவுகளின் மரண நினைவை நினைவு கூறும்படிக்காக நாங்கள் இங்கே இந்த இடத்தில் முள்ளிவாய்க்காலில் கடந்து வந்திருக்கிறோம். உண்மையாகவே இது ஒரு மக்களால் மறக்க முடியாத ஒரு துயரச் செயலாய் காணப்படுகிறது. இந்த துயரச் செயலை எத்தனை வருடங்கள் சென்றாலும், இங்கே இலங்கையில் இருக்கின்ற மக்கள் மறைத்து போனாலும், தமிழர்கள் மறைத்து போனாலும், இதை அவர்கள் நினைவிலிருந்து ஒரு காலத்திலும் ஒரு நாளும் அதை எடுத்து போட முடியாத ஒரு செயல் இது.
இந்த செயல் 7 வருடங்கள் முடிந்தும் இன்னும் இந்த தமிழ் மக்களுக்கு விடிவு கிடைக்கவில்லை என்பது மனவேதனைக்குரிய ஒரு நிலைமையாய் காணப்படுகிறது. நிச்சயமாக தமிழர்களுடைய ஒட்டுமொத்த பிரார்த்தனை, இந்த இறந்து போன அத்தனை பேரும் எத்தனையோ வேதனை, துன்பங்கள், பசி, பட்டணி, கவலை, கஷ்டங்களோடு இறந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்லதொரு சாந்தி சமாதானம் கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் இங்கே இந்த இடத்தில் எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் கலந்து கொள்ள வந்திருக்கின்றோம். எங்களுடைய உறுப்பினர்கள், ஆலயத்தின் குருக்கள், ஃபாதர் மற்றும் எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் இந்த இடத்தில் கடந்து வந்திருக்கிறோம். குடும்பமாக கடந்து வந்திருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நிச்சயமாக இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இந்த விடிவு கிடைத்தாதான் இந்த மறைத்து போன மக்கள் மறைத்ததுக்கும் ஒரு உண்மையான நிலைமை உண்டு என்பதை குறித்து நாங்கள் நிச்சயமாக அறிந்திருக்கின்றோம். நாங்கள் அந்த விடிவை எதிர்பார்த்து இந்த இடத்தில் கடந்து வந்திருக்கின்றோம். ரொம்ப நன்றி.
இன்றைய நாள் வந்து எங்களால் மறக்க முடியாத ஒரு நாளாக நாங்கள் கருதி கொள்கின்றோம். நான் வந்து இறுதி யுத்தத்தில் இன்றைய 18ஆம் தேதி நான் முள்ளிவாய்க்காலை விட்டு வெளியேறின ஒரு நாள் என்ற நிதியில் நான் சொல்ல விரும்புகின்றேன். இன்றைய நாளை நினைத்தால் நாங்கள் சாகும் வரை எங்களால் மறக்க முடியாத ஒரு நாளாகத்தான் நான் கருதுகின்றேன் என்று சொன்னால், நாங்கள் இன்று வெளிக்கிண்டு முள்ளிவாய்க்காலை விட்டு செல்லும் போது நாம் கண்கொண்ட காட்சிகள் அளவில்லாததொன்று. நாம் எத்தனை உடல்களை வந்து நிலத்தில் பார்த்து இரத்த வெள்ளத்தோடு தான் நாங்கள் இன்று சென்ற ஒரு நாள். அதே நேரத்தில் வந்து நான் வந்து ஒரு கேப்பாப்புலவு கிராமத்தைச் சேர்ந்தால் நாம் உயிர்களை இழந்தோம், உடைமைகளை இழந்தோம், சொந்த நிலத்தையும் இழந்து இன்றைக்கு வந்து முகாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் வந்து இன்றைக்கு 7 வருட காலமாகியும் இதுவரையும் எங்கென்ற சொந்த இடங்கள் வந்து மீள்குடியேற்றம் செய்யப்படவும் இல்லை. எங்களால் இந்த துயரத்தை மறக்க முடியாத ஒரு நாளாக கருதுகின்றேன். அதே சமயத்தில் இன்றைய நாளில் வந்து எமது மக்கள் இறந்த ஆத்மாக்கள் அனைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் இந்நாளில் வந்து நாம் ஒரு அஞ்சலி நிகழ்வாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளை ஒருபோதும் நாங்கள் இறக்கும் மட்டும் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவமாகத்தான் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என்னால் அதை சொல்ல முடியாத ஒரு துயரமாகத்தான் நான் நினைக்கின்றேன். நன்றி.
முள்ளிவாய்க்கால் என்று கூறப்படுகிற அந்த நிலப்பகுதி எப்படி இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக எடுக்கப்பட்ட காட்சிகள். பாதுகாப்பு கெடுபிடிகளுக்கு மத்தியில் ஓரளவுக்கு அந்த நிலப்பிரதேசம் காடாக மாறியிருக்கிற அந்த சூழலை ஓரளவு இந்த பதிவுகள் காட்டியிருக்கின்றன. உண்மையில் மிக இயல்பான மொழியில் இந்த மிகப்பெரிய அவலத்தை, அதனுடைய அரசியலை, அதனுடைய அடக்குமுறையை அங்கே மக்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். நாங்கள் முள்ளிவாய்க்காலில் இருந்து அந்த பதிவுகளை கொண்டு வந்திருக்கிறோம். முள்ளிவாய்க்காலுக்கு வெளியிலும் எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெங்கெல்லாம் இந்த மக்கள் நினைவு கூறப்பட்டிருக்கிறார்கள், ஒன்று கூடியிருக்கிறார்கள், தீபமேற்றியிருக்கிறார்கள். வாகரை வரையிலும் நீடித்து செல்கிற ஒரு நினைவு நிகழ்வு ஒன்று வாகரையில் நடைபெற்றிருக்கிறது. வடக்கிலிருந்து கிழக்கினுடைய எல்லை வரை சென்றிருக்கிறது என்று இந்த நிகழ்வினை குறிப்பிடலாம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் ஒருங்கிணைப்பில் நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. வாகரை பகுதியில் நடைபெற்ற நிகழ்விலிருந்து சில பதிவுகளை இங்கே கொண்டு வருகிறோம். கிழக்கு மாகாணத்தினுடைய வாகரையிலிருந்து இந்த பதிவு வருகிறது. சமய அடையாளங்களோடு இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டிருக்கின்றன என்பதையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். பல இடங்களில் சமய அடையாளங்களின் ஊடாகவே இந்த அரசியல் நிகழ்வுகளும் கூட நடைபெற்றிருக்கின்றன என்பதை இங்கே நாங்கள் சுட்டிக்காட்டலாம். அந்த அடிப்படையில் வாகரை நிகழ்வும் கீரிமலையில் நடந்த நிகழ்வுகளும் அப்படித்தான் அமைந்திருக்கின்றன. செல்வராஜா கஜேந்திரன் இதனை ஒருங்கிணைத்திருக்கிறார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பாக. வடக்கின் பல இடங்களிலும் பல நிகழ்வுகள் நடைபெற்றது போன்று கிழக்கில் நடைபெற்ற சம்பவங்களுக்கு சில குறிப்பிட்ட இடங்களில் பகிரதமான இராணுவ தடை இருந்ததாகவும் பலவிதமான கெடுபிடிகள் இருந்ததாகவும் அறியப்படுகிறோம். ஆனால் குறிப்பிட்ட சில இடங்களில் இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு சூழலில் அதனை வெவ்வேறு விதங்களில் நடத்தியிருக்கிறார்கள். ஆக பாரம்பரியமாக இந்துக்களுடைய மரபின்படி இறுதி கிரியைகள் செய்வது அல்லது அவர்களுடைய பிதிர்க்கடன்களை நிறைவேற்றுவது என்கிற கோணத்தில் சில நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன.
அந்த அடிப்படையினுடைய அந்த முகாந்திரத்தினுடைய முகத்தோடு தான் இந்த நிகழ்ச்சி வாகரையில் நடைபெற்றிருக்கிறது. சில இடங்களில் மரக்கன்றுகள் நாட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றன என்றும், என்னென்ன விதங்களில் செய்தால் மக்களை ஒருங்கிணைக்க முடியும் அல்லது என்னென்ன விதங்களில் செய்தால் பிரச்சனை இல்லாமல் செய்ய முடியும் என்கிற கோணத்திலும் பலவிதமான வழிமுறைகள் கையாளப்பட்டு தமிழ் மக்கள் ஆங்காங்கே இந்த நிகழ்வுகளை செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் வாகரையிலிருந்து வருகிற நிகழ்வு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் இதற்கு நில அமைப்பு ரீதியில் வடக்கு கிழக்கு இணைந்த பிரதேசம்தான் என்கிற கோரிக்கையினை தமிழ் தேசத்தை கோருகின்றவர்கள் முன்வைக்கிற ஒரு சூழலில் அந்த வகையில் இதற்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் சிறிய நிகழ்வாக இருந்தாலும் கூட இருக்கிறது என்கிற பார்வையினையும் சில பேர் முன்வைக்கிறார்கள். ஆகவேதான் முள்ளிவாய்க்காலில் ஒரு நிகழ்வு என்றும் வாகரையில் இன்னும் ஒரு நிகழ்வு என்றும் இரண்டிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைந்து கொண்டது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். மே மாதம் 18ஆம் தேதி என்பது முள்ளிவாய்க்கால் என்கிற இடப்பெயரோடு ஞாபகப்படுத்தப்பட்டாலும் உண்மையில் அந்த இடத்தை தாண்டிய ஒரு மிகப்பெரிய வெளியில் தமிழர்களுடைய அரசியலில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழிவு என்றும் இந்த நாள் குறிகாட்டப்படுகிறது. வடக்கு கிழக்குக்கு வெளியில், குறிப்பாக கிழக்கு மாகாணத்துக்கு வெளியிலும் கூட சில நிகழ்வுகள் ஆங்காங்கே நடைபெற்றிருக்கின்றன என்றும், மன்னார் மாவட்டத்திலும் வவுனியா மாவட்டத்திலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் சில சில நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன என்று சொல்லி சொன்னாலும் அச்சம் கருதியும் பல இடங்களில் மக்கள் பெருவாரியாக கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது.
உண்மையில் மௌனம் பல நேரங்களில் பல விடயங்களை பேசுவதை விட அதிகமாக சொல்கிறது என்று சொல்வார்கள். எதுவித உரைகளும் எதுவித படாடோபங்களும் இல்லாமலும், ஆனால் வாகரையில் 18ஆம் திகதியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது என்பது அது எவ்வாறு ஒரு சமூகம் அடக்குமுறைக்குள் அமைதிக்குள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டுகிற ஒரு நிகழ்வு என்று நாங்கள் சொல்லலாம். ஆகவே மௌனத்துக்கு பிறகும் ஆயிரம் அர்த்தங்கள் இந்த வாகரை நிகழ்விலிருந்து வந்திருக்கின்றன. இன்னும் ஒரு நிகழ்வு கிட்டத்தட்ட இதற்கு சமனாக இடம்பெற்றிருக்கு. இதனை நாங்கள் கண்டிப்பாக குறிப்பிட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் நகுலேஸ்வரன் ஆலயத்தில் கீரிமலையில் தீர்த்தக்கேணிக்கு அருகில் பிதிர்க்கடங்கள் தீர்க்கிறோம் என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதனையும் கூட நாங்கள் பார்க்கலாம். என்னென்ன கோணங்களில் தமிழர்கள் ஒன்று கூடுவதற்கான காரணங்களை முன்வைக்க வேண்டி இருக்கிறது. உண்மையில் பிதிர்க்கடங்கள் தீர்த்தாக வேண்டும் என்கிற ஒரு கருத்தியல் ஒருபுறம் முன்வைக்கப்பட்டாலும் அது ஒரு அரசியல் என்றும் கூட மறுமுனையில் பார்க்கலாம். கீரிமலை பக்கம் கொஞ்சம் பார்த்து வருவோம்.
The Sri Rajarajeshwari Peetham in Rochester, New York, USA is pleased to present Shada Raja Kalasa Puja.
ஞானாய நமः. ஓம் ஹாம் ஹோம் பிரம்மணே நமः.
And experience chakras in the human body, beginning at the Muladhara, which plexus.
தாய நமः. ருத்ராய நமः. இந்திராய நமः. அக்னே நமः. யமாய நமः. நிருதே நமः. வருணாய நமः. விஷ்ணவே முத்ராய நமः.
In this rotation, Mahaganapati
வஜ்ராய நமः. சித்தே நமः. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே இதம் நம. ஓம் ஹாமந்தியபூர்வத்ரேவங்கிரஹ சஹஸ்ரமஹாலிங்கேஸ்வரசாமி பிரீத்யர்த்தம் ஓம் அஸ்மின் தினே விசேஷதः ஆத்மசாந்தி பிரீதிகரா தர்மாய ஓம் ஞானாய நமः. சஹஸ்ரமஹாலிங்கபரசிவாய நமः. ஓம் ஹாம் ஓம் சிவமூர்த்தயே நமः. பாத்யம் பக்யம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. கந்தாம் தாரயாமி. ஓம் ஹாம் ஹோம் ஈசானாய ஸ்வாஹா. ஓம் ஹாம் தத்புருஷாய ஸ்வாஹா. ஓம் ஹாம் அகோராய ஸ்வாஹா. ஓம் ஹாம் வாமதேவாய ஸ்வாஹா.
This is completed with the use of two slokas written by Shankara from the Dakshinamurti Stotra, and one as one. This CD will become a starting point where young
Keerimalai Nakuleswaran சிவனாலயத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பதிவுகளை மே 18ஆம் தேதியில் மரணித்த உயிர்களுக்கான பிதிர்க்கடன் தீர்த்தல் என்கிற இந்துக்கள் மரபில் வரக்கூடிய ஒரு காரியமாக அது நடைபெற்றிருக்கிறது. சமய சார்பிலான ஒரு நிகழ்வு என்று இந்த நிகழ்வினை ஓரங்கட்டிவிட முடியாது. பல நேரங்களில் பல காரணங்களை சொல்லித்தான் சில விடயங்களை செய்தாக வேண்டியதாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம் என்று நாங்கள் குறிப்பிடலாம். நேர்கள் தொடர்ச்சியாக பேச வேண்டும். மன்னாரில் ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. முல்லைத்தீவில் ஹர்த்தால் நடைபெற்றிருக்கிறது. தாயகத்தில் பல பிரதேசங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை, அந்த நிகழ்வுகளை ஒட்டியதான பலவிதமான செயற்பாடுகளை உங்களிடம் கொண்டு வரவிருக்கிறோம். அதற்கிடையில் சின்னதாக இடைவேளை காத்திருங்கள். மீண்டும் நேரலையில் சந்திக்கலாம்.
IBC Tamil.